ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இனம் புரியாத பதற்றம் உன் மனதை தொற்றிக் கொண்டுள்ளது. காரணம், நாட்கள் தள்ளிக்கொண்டே போகிறது. என் கஷ்டங்கள் இன்னும் தீரவில்லை, நான் கேட்டது இன்னும் கிடைக்கவில்லை, ஒருவேளை கிடைக்காமலே போய்விடுமா, என் கஷ்டங்கள் இப்படியே நிலைத்து விடுமா என்று குழம்பி தவிக்கிறாய். அவசரப்படாதே. உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனடியாக அதற்கான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். சிறு சிறு பிரச்சனைகள் உனக்கு வந்த இடம் தெரியாமல், வந்ததும் தெரியாமல், போனதும் தெரியாமல் அம்மா எவ்வளவோ தீர்த்து வைத்துள்ளேன். ஆனால் நீ இப்பொழுது பட்டு கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒன்று. இதை நீ எப்படி இருந்தாலும் கடந்துதான் வந்து ஆக வேண்டும். அவசரப்பட்டால் எதுவும் முடியாது. பதறிய காரியம் சிதறும். பதறாமல் இருந்தால்தான் சிதறாமல் நீ முழுமையாக அதிலிருந்து வெளிவர முடியும். அப்படி என்றால் அம்மா என்று ஒருவர் இருக்கும் பொழுது நான் எதுக்காக இப்படி கஷ்டப்பட வேண்டும்? அம்மா கூட இல்லையா? அவருக்கு சக்தி இல்லையா? அவர் எனது கஷ்டங்களை போக்க மாட்டாரா என்று நீ கேட்கும் கேள்விகள் தெரிகிறது. நான் உன்னுடன் இருப்பதால் தான் இந்த அளவு உன்னை தாங்கி பிடித்து காத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நானும் இல்லை என்றால் நீ இந்நேரம் மக்கி மண்ணாகி போயிருப்பாய். சொல்கிறேன் என்று வருத்தப்படாதே. அம்மாவின் பிள்ளையாக நீ என் மடி மீது, என் காலடியில் உன் பிரச்சனைகளை சமர்ப்பித்து என்னிடம் சரணடைந்ததால் மட்டும்தான் இப்பொழுது நீ நின்று கொண்டு பேசிக்கொண்டும் நான் கூறுவதை கேட்டுக்கொண்டும் இருக்கிறாய். இல்லை என்றால் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கும். ஆம் தங்கமே, அவ்வளவு பெரிய ஒரு பெரிய குழியை நீ தாண்டி வர வேண்டும் என்றால் எவ்வளவு கஷ்டமாகுமோ அதைத்தான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனம் உடைந்து போகும் அளவுக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது. அவற்றையெல்லாம் துச்சமாக நினைத்துவிடு. நீ இப்படி கவலைப்பட்டு பதற்றப்பட்டு கொண்டிருந்தால் மேலும் மேலும் உன் மனம் சோர்வடைந்து உன் உடலில் தெம்பு இல்லாமல் வரும் கஷ்டங்களை கடந்து செல்ல முடியாமல் அப்படியே விழுந்து விடுவாய். உன்னை நோக்கி சூறாவளி அடிக்கிறது என்றால் அதை எதிர்த்து நீ முன்னோக்கி சென்றால் மட்டுமே நீ அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். அதை விடுத்து ஐயோ சூறாவளி எனக்கு வீசுகிறதே என்று உன் மனமும் உடலும் சோர்வுற்றால் அந்த சூறாவளி உன்னை அடித்து கொண்டு எங்கு வேண்டுமானாலும் கொண்டு போய் ஒதுக்கிவிடும்.
அதே போல்தான் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நல்வழியை உனக்கு காட்டி உன்னை அழைத்துச் செல்ல அம்மா இருக்கிறேன். முதலில் இதை நம்பிக்கையோடு தைரியத்தோடு உன் மனதில் ஆழமாக பதித்துவிடு. முதலில் இருந்த நம்பிக்கை இப்பொழுது உனக்கு குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் தனியாக இல்லை. இந்த தாயோடு சேர்ந்துதான் நீ செல்கிறாய் என்பதை ஒரு நாளும் மறக்காதே. பயப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு. நம்பிக்கையோடு உன் கடமையைச் செய். எல்லாம் தீர்ந்து புயலுக்குப் பின் அமைதி வருவது போல் அமைதி உன்னை நாடி வரும். அம்மா உன்னை அமைதியாக நிம்மதியாக வாழ வைப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.